தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட் of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
முருகன்ற பேரை உச்சரிக்கிறதுக்கே அவங்களுக்கு தகுதி இல்லை. முருகன் யாரு? முருகன் ஒரு தமிழ் கடவுள், உழைக்கும் மக்கள் பக்கம் நிற்கக்கூடியவர். இவங்க பூரா யாரு? இந்த மாநாடு நடத்துற பூரா யாருங்க? எல்லாம் சங்கி பயலுங்க.
இல்ல நீங்க தமிழ் கடவுள் முருகன்ங்கிறீங்க, இந்து கடவுள் முருகன் எங்களுக்கு தான் முருகன் சொந்தம் அப்படிங்கிறாங்க.
ம் மோடியை கூட்டியாந்து டிராமா போட்டு பார்த்தாங்க, ஒன்னும் அது ஸ்டார்ட் ஆகல. அடுத்து இந்த ஊருக்கு ஏத்தால அமித்ஷா தான்டா, அவரை கொண்டாந்தாங்க. அவர் வந்து பல பக்கத்து பல வேலை செஞ்சாரு. இருக்கிற கூட்டணியை பிரிச்சுக்கிட்டு போயிருச்சு. முருகனை நம்ம கடவுளா பாக்குறோம். இவங்க வந்து முருகனை எப்படி பாக்குறாங்கன்னா சூப்பர் ஸ்டாரா பாக்குறாங்க. முருகனை பரப்புன்னு அங்க பரப்பு, எங்களுக்கு தான் முருகன் தெரியுமா? என் பேர் என்ன தெரியுமா? சரவணன். அப்ப அப்படி இருக்கும்போது நீ முருகனை எங்களுக்கு அறிமுகப்படுத்துறியா? முருகனை வச்சு பொழப்பு நடத்துறாங்க, நீங்க வேற.
பிரிவினைவாதத்துக்காக மாநாடு போட்டா நீங்க எங்களை விமர்சிக்கலாம், ஒரு ஒற்றுமைக்காக போடுற மாநாடு உங்களுக்கு ஏன் இவ்வளவு வலிக்குதுன்னு கேக்குறாங்க.
நீங்க வேணா பாரதிய ஜனதா அறிக்கையை எடுத்து பாருங்க. அதுல முதல் வரி என்ன இருப்பாங்கன்னா, நாங்கள் எந்த ஒரு சூழ்நிலையும் கடவுளின் பெயராலோ சாதியின் பெயராலோ மதத்தின் பெயராலோ நாங்கள் எதுவுமே செய்ய மாட்டோம். ஜனசங்கத்துல அது பூரா இருந்திருக்கு. மாறிதான் பாரதிய ஜனதா கட்சியா வந்தாங்க. ஆனா இவங்க பூரா அவங்க செய்யறது பூரா மறைமுக செயல் திட்டம் தான். அவங்க வந்து முருகனை வந்து ஒரு சங்கின்றாங்க. அந்த காலத்துல கலப்பு திருமணத்தை ஆதரித்தவர் முருகன். ஆனா இப்ப கலப்பு திருமணம் பண்ணா ஆணவ படுகொலை செய்யறது இந்த குரூப் தானே. சங்கி பயல்களுக்கு முருகனுடைய பேரை சொல்வதெல்லாம் இருக்கட்டும், முருகன் எங்கிட்டு இருக்காரோ திசை பக்கத்து திரும்பி பார்க்கற கூட அவனுக்கு துப்பு இல்லை. பவன் கல்யாணம் வந்து பேசினார், முத்துராமலிங்க தேவர் ஒரு முருக பக்தர். ஆமா, முருக பக்தர் தான். கடைசி காலகட்டத்தில் வள்ளலாருடைய ஒரு சிஷ்ய பிள்ளையா இருந்தார். சாதி மதம் நாட்டை பிடித்த பேயினாரு. நீ சாதி பிரச்சனை உருவாக்குறதுக்காக மத பிரச்சனை உருவாக்குறதுக்காகவும் நீ முத்துராமலிங்க தேவர் எடுக்கிறேன்னா உண்மையிலே முத்துராமலிங்க கோட்பாடுகளை உள்வாங்கவே உன் மேல கோவப்படுவான்ல. நான் பவன் கல்யாணம் அவர்களுக்கு சொல்லுகிறேன், இவனுக்கு ஓட்டு வேணும் பிரதர். ஓட்டை வாங்குவதற்காக முருகனை கையில் எடுத்திருக்கிறார்கள். நான் மீண்டும் சொல்றேன், முருகன்ட்ட ஆயுதம் இருக்கிறது. திமுகவுக்கு அண்ணா திமுக என்ன வித்தியாசம்? இது திமுக, அங்கே அண்ணா திமுக, அண்ணா இங்க இருக்கிறாரு, அண்ணாவே கேவலப்படுத்துறாங்க. அந்த கட்சியை உருவாக்குறது புரட்சி தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன். அவரை பத்தி ஒரு வார்த்தை கூட அவங்க பேசல. இங்க வந்த கூட்டம் பூரா யாருடைய கூட்டம்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டம். அதனால கூட்டணியை உடைக்க போறாங்க. உடைய போதுங்க.
Singanallur K S G College of Arts and Science, J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. யூஜி, பிஜி மற்றும் பிஹெச்டி கோர்ஸ்கள் உள்ளது. B S c Nursing four years course, no donation, no capitation. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore.
வணக்கம் சார்.
வணக்கம்.
மதுரையில ரொம்ப பிரம்மாண்டமா முருகர் மாநாடு நடத்தியிருக்கிறாங்க இந்து முன்னணி சார்பில். அதுல வந்து நிறையா அரசியல் கருத்துக்கள், ஆன்மீக கருத்துக்கள் போக சில தீர்மானங்கள்லாம் வந்து நிறைவேற்றிருந்தாங்க. அதிமுக அமைச்சர்கள் ரொம்ப அமைதியா இருந்தாங்க. அண்ணா பெரியார் பற்றின அவர்களை விமர்சிக்கும் விதமான காணொலிகள்லாம் போட்டிருந்தாங்க அப்படின்னு. ஸோ இது எல்லாத்தையும் எப்படி பாக்குறீங்க சார்?
முருகன்ற பேரை உச்சரிக்கிறதுக்கே அவங்களுக்கு தகுதி இல்லை. முருகன் யாரு? முருகன் ஒரு தமிழ் கடவுள்.
ம்
முருகன் யார் பக்கத்து இருந்தாரு? உழைக்கும் வர்க்கத்தின் பக்கம் நின்றாரு. அந்த கதை தெரியுமா? பழைய கதை, மாம்பழ கதை.
நாரதர்னு இப்போ எப்படி இருக்காங்க தெரியும், சில பேர் நாரதர் மாதிரி தெரியும், அந்த காலத்தில் இருந்திருக்கிறாங்க.
ம்.
அவங்க போய் சிவபெருமான்கிட்ட போய் கொடுத்துருக்குறாங்க, பெரிய மாம்பழங்க நல்லா சாப்பிட்ட நாணப்பழங்க அப்படின்னு அவர் குழந்தையை பிரித்து கொடுத்துருக்காரு. அந்த கதை பூரா தெரியுமில்ல. உடனே ஒரு யார் உலகத்தை சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு அந்த பழம்னதுமே இவர் உலகம் பூரா சுற்றிட்டு வந்துட்டார்.
ம்.
அதுக்கு முன்னாடி அங்கே வந்து ஒரு ச சூழ்ச்சி செய்து அப்பா அம்மாவை சுற்றினாலே உலகத்தை சுற்றின மாதிரின்னு அந்த காலத்திலேயே சங்கிப்பையிலே அந்த வேலையை செஞ்சுருக்கிறாங்க.
ம்.
அப்போ அவர் நேரம் வந்து என்ன சொன்னார், அப்பனா இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி, அண்ணனாக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, நீ செஞ்சது தப்பு தப்பு தான்டா, நான் போகிறேன்டா, தனியாக போகிறேன்டா, எனக்குன்னு ஒரு நாடு, எனக்குன்னு ஒரு மக்கள், எனக்குன்னு ஒரு கோட்பாடு அப்படின்னு வந்தாரா வரலையா?
ம்.
அப்போ இருந்து என்ன அந்த கதையிலிருந்து என்ன தெரிய வருகிறது? உழைப்பை மதிக்கக்கூடியவர், உழைக்கும் மக்கள் பக்கம் நிற்கக்கூடியவர். இவங்க பூரா யார்? இந்த மாநாடு நடத்துகிற பூரா யாருங்க சொல்லுங்க? அங்கே வந்து மாநாட்டில் அங்கே உட்காந்துருந்த பூரா யார்?
ம்.
எல்லாம் சங்கி பயலுங்க.
இ- இந்து முன்னணிக்காரங்க, பாஜக காரங்க எல்லாரும்.
அது மட்டும் இல்லை, அவங்க முருகனையே சங்கின்றாங்க.
ம்.
கவனிச்சிங்களா?
இல்ல, நீங்க தமிழ் கடவுள் முருகன்ங்கிறீங்க, இந்து கடவுள் முருகன் எங்களுக்கு தான் முருகன் முருகன் சொந்தம் அப்படிங்கிறாங்க.
ம் இந்து இந்து இந்துன்ற அந்த பேர் எப்போ வந்துச்சு? முருகனா தமிழ் கடவுளுங்க.
பல வருஷம் முன்னாடி.
தமிழ் எப்போ உலகம் உருவாச்சோ அன்னைக்கு உருவான மொழி தமிழ்.
சரி, அப்ப இந்து மதம் தமிழ் மதம் இல்லையா சார்?
நான் கேட்டது பதில், நான் கேட்டதுக்கு மட்டும் பதில். இந்துன்ற அந்த சொல்லாடல் எப்போ வந்துச்சு? அது யார் கொண்டு வந்தா?
சிந்து நதிக்கு இந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் இந்து அப்படிங்கிறாங்க.
சிந்து நதிக்கு இந்த பக்கத்து இருந்தனால அது இந்துன்னு வந்துச்சு. சொன்னது யாரு? வெள்ளைக்காரன், வெளிநாட்டுக்காரன்.
ம்.
அதுவே பொந்துன்னு இருந்துருச்சுன்னா இவங்களுக்கு பூரா பேர் பொந்துன்னு வந்துருங்க. சரியா? அந்த சொல்லாடல் கொடுத்தாங்க. உடனே அவர் இந்து ஆயிடுவாரா? கந்த சஷ்டி கவசம் நீங்க கேட்டிருக்கீங்களா? கவசம் கேட்டிருக்கீங்களா?
ம்.
அதுவே ஒரு பௌத்த கோட்பாடுங்க.
கேட்டிருக்கேன். ம்.
நெஞ்சே அப்படின்னு, நெஞ்சுனா என்ன?
ம்.
மனம். மனம்தான் பௌத்தம். அது முடியும் போது சரணம்ன்ற சொல்லாடல் வரும். ஏதாவது ஒரு சாமி பாட்டில் சரணம்ன்ற சொல்லாடல் நீங்க பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனா புத்தம் சரணம், தம்மம் சரணம், சங்கம் சரணம், அந்த கோட்பாடு தான் அது.
ம்.
அந்த பாடல் பூராமே உங்களுடைய உள் உறுப்புகளை பற்றி தான் அதில் பாட்டிலே வரும்.
ம்.
நீங்களே உங்கள் உடம்பை வந்து இயற்கையாகவே நீங்கள் சரி செய்து கொள்ளலாம் அப்படின்றது அந்த கோட்பாட்டின் மைய கருத்து. அவங்க வந்து முருகனை வந்து ஒரு சங்கின்றாங்க. முருகன் வந்து கல்யாணம் பண்ணது யாரா? வள்ளியை பண்ணாரு.
ம்.
வள்ளி யாரு? அது ஒரு மலைசாதி பெண்மகள்.
ஆமா.
சரியா? அதை போய் காதலிச்சாலும் கல்யாணம் பண்றாரு.
ஆமா.
வள்ளி நாடகம் அதானே சொல்லுது. அது உண்மையா பொய்யான்றது அப்புறம் பார்ப்போம். அந்த நாடகத்தின் பிரகாரம் அவர் காதல் செய்து திருமணம் செய்கிறார், கலப்பு திருமணம் செய்கிறார்.
ம்.
அந்த காலத்துல கலப்பு திருமணத்தை ஆதரித்தவர் முருகன். ஆனா இப்ப கலப்பு திருமணம் பண்ணா ஆணவ படுகொலை செய்யறது இந்த குரூப்பு தானே. அப்புறம் எப்படி இவங்க வந்து முருகனை கொண்டாடுறாங்க? அதுவே தப்பு தானேங்க. இன்னும் ஒண்ணு சொல்றேங்க, நீங்க தப்பா எடுக்க வேணாம். எல் முருகன் அவன் கட்சியில இருக்கிறாப்புல. எல் முருகனுக்கு இவங்களுக்கு சம்மந்தம் இருக்கு, ஏன்னா அவர் கட்சியோட ஒரு தலைவர். ஆனால் முருகனுக்கு இவங்களுக்கு எந்த சம்பந்தமுமே இல்லை. இவங்க வந்து ஆரம்பத்தில் வந்து மோடியை கூட்டியாந்து டிராமா போட்டு பார்த்தாங்க, ரோட் ஷோ பண்ணி பார்த்தாங்க. ஒன்று ஸ்டார்டிங் ட்ரபிள், ஒன்று அது ஸ்டார்ட் ஆகலை. சேர்றா அவரை விடுவோம்டா, அடுத்து இந்த ஊருக்கு ஏத்தாலும் அமித்ஷா தான்டா, அவரை கொண்டாடுவோம்டா, டக்கலா பாய் அவரை கொண்டாந்தாங்க. அவர் வந்து பல பக்கெட்டு பல வேலை செஞ்சார். அதுவும் ஒன்றுக்கு ஒன்றுக்கு இருக்கிற கூட்டணியை பிரிச்சுக்கிட்டு போயிருச்சு. அதுக்கடுத்து என்னடா அது பெரிய சிக்கலாக இருக்கு, யாரடா கூப்பிடலாம் அப்படின்னு அண்ணாமலையும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு பண்ணாங்க. அண்ணாமலை கடைசியில் பதவியை விட்டு தூக்கிட்டாங்க. இப்போ கடைசி அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு இனி நமக்கு தெரிஞ்ச ஒரே ஃபார்முலா, சிம்பிள் ஃபார்முலா, அங்கே ராமர் அடுத்தான்.
எங்க நார்த் இந்தியாவில்.
ம்.
அதே மாதிரி இந்த பக்கத்து போனோம்னா நம்ம ஐயப்பன் எடுத்தான், அந்த பக்கத்து போனோம்னா காளி எடுத்தான் வெஸ்ட் பெங்காலில், பாம்பே பக்கத்து போனோம்னா விநாயகர் எடுத்தான், சரிங்களா? அப்படியே ஆந்திரா பக்கத்து போனோம்னா வெங்கடாஜலபதி எடுத்தான். இங்கே நல்ல ஆள் ஒருத்தர் இருக்கிறார் நமக்குன்னு, அவர் எடுத்துருவோம் அப்படின்னு இப்போ அவர்கிட்ட போயிருக்காங்க. இவங்க நம்மளை முருகனா நம்ம கடவுளாக பார்க்குறோம், இல்லை நம்ம முப்பாட்டனாக பார்க்கிறோம், இல்லை நம்ம முன்னோர்களாக பார்க்குறோம்.
ம்.
இவங்க வந்து முருகனை எப்படி பார்க்குறாங்கன்னா, அரசியல் தலைவராக பார்த்தா கூட பரவாயில்ல, ஒரு தலைவன் தலைவனா ஒரு கோட்பாட்டு தலைவன் கூட அப்படி கூட பார்க்கலாம். இவங்க சூப்பர் ஸ்டாராக பார்க்குறாங்க. முதல்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போட்டாங்க, விரட்டி விட்டாரு.
ம்.
உண்மையா பொய்யா? விஜய்கிட்ட வந்து தலகால உண்டாங்க. விஜய் ஐயோ உங்கள்கிட்ட ஒத்துவரான்ட்டாங்க. இப்போ முருகனை நம்பி போயிருக்கிறாங்க. ஆனா அவங்கெல்லாம் பரவாயில்ல வரலன்ட்டு தான் போனாங்க. முருகன்ட்ட கையில ஒன்று இருக்குன்னு பார்த்துருக்கீங்களா?
வேலு.
வேலு வச்சு கண்ணிலே குத்தி போடுவார். அதே மாதிரி சூரகம் சம்ஸ்காரம் சூரசம்ஹாரமா செஞ்சவர் இவர் தான்.
ம்.
அதனால நான் மீண்டும் சொல்லுகிறேன், நீங்க வந்து ராமரை வச்சு நாட்டில் குழப்பத்தை உருவாக்கியதை போல முருகரை வைத்து செய்வதற்கு முயற்சிக்காதீர்கள்.
இல்ல, அவங்கள ஒரு ஒரு சிலரும் பாஜகவை சேர்ந்தவங்களும் தமிழ் கடவுள் முருகன் ஒத்துக்கிறாங்க.
ம்
இந்துக்களிடம் ஒற்றுமை தேவை. அந்த ஒற்றுமையை நாங்க எப்படி திரட்டணும் அப்படின்னா எல்லாரும் விரும்பி கும்பிடக்கூடிய கடவுளாக முருகன் இருக்கிறாரு.
சரி, ரைட்டு. தமிழ் சரி, தமிழ் கடவுள்னு ஒத்துக்கிட்டாங்களா?
அது மூலமா ஒரு ஒற்றுமையை உண்டு பண்றோம். நாங்க ஒரு பிரிவினைவாதத்துக்காக மாநாடு போட்டா நீங்க எங்களை விமர்சிக்கலாம். ஒரு ஒற்றுமைக்காக போடுற மாநாடு உங்களுக்கு ஏன் இவ்வளவு வலிக்குதுன்னு கேக்குறாங்க.
எந்த இடத்துலையும் நாங்கள் அரசியல் பேச மாட்டோம். அதில் எடுத்து அவங்க கொடுத்திருக்கிற தீர்மானத்தில் பாருங்க, இந்துக்களாகிய நாமெல்லாம் ஒற்றுமையா இருந்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெற வேண்டும்.
ம்.
அப்ப அங்கேயே முரண். அது மட்டுமல்ல, இவங்க எண்பதுகளில் வந்து இவங்களுக்கு பேருவே சனசங்கம். சனசங்கம் தான் பாரதிய ஜனதாவா மாறுச்சு. நீங்க வேணா பாரதிய ஜனதா அறிக்கையை எடுத்து பாருங்க, அதுல முதல் வரி என்ன இருப்பாங்கன்னா, நாங்கள் எந்த ஒரு சூழ்நிலையும் கடவுளின் பெயராலோ சாதியின் பெயராலோ மதத்தின் பெயராலோ நாங்கள் எதுவுமே செய்ய மாட்டோம்.
ம்.
ஜனசங்கத்தில் அது பூரா இருந்திருக்கு. மாறிதான் பாரதிய ஜனதா கட்சியா வந்தாங்க. ஆனா இவங்க பூரா அவங்க செய்யறது பூரா மறைமுக செயல் திட்டம் தான் செய்து கொண்டிருக்கிறார் என்பது இதுக்கே இதுவே ஒரு அச்சாரம். இப்போ அது மேல அந்த அறிக்கை வந்துச்சா வரலையா?
ம்.
அது மட்டுமல்ல, குன்று எடுக்கிற இடமெல்லாம் குமரனுக்கு சொந்தம்ன்றாங்க. இப்ப யாரும் இல்லைன்னு சொன்னாங்களா? நீங்க என்ன வாங்கி தராங்க முருகனுக்கு? ஏங்க, ஆறுபடை வீடு வந்து இங்க தெளிவா இருக்குது. நம்ம முப்பாட்டையும் எல்லாம் உருவாக்கிட்டாங்க. நான் வேணா ஒண்ணு சொல்றேங்க உங்களுக்கு, வேணா முருகனை ஏத்துக்கிறீங்களாப்பா? விடுங்கப்பா, ஒரு பிரச்சனையும் இல்லப்பா. ஆல்ரெடி பிரச்சனை முருகனுக்கு சிவனுக்கும் தானே, பழத்து தானே பிரச்சனை வந்துட்டார்ல அப்பாட்ட.
ம்.
நம்ம சொல்றோம் சிவன் இந்த மண்ணின் மைந்தர்ரா, தென் தென்னிந் தென்னிந்தியாவுக்கு அவன் தான் தலைவன் அப்படின்னு நம்ம சொல்லி இருக்கோம். ஆனால் அவன் ஏத்துக்கிற மாட்டாங்க. நீ முருகனை பரப்புன்னு அங்க பரப்பு, எங்களுக்கு தான் முருகன் தெரியுமா? என் பேர் என்ன தெரியுமா? சங்கத்தமிழ்ன்றது இப்போ வச்ச பேர். என் பேர் சரவணன்.
சரவணன். ம்.
ஆ அதிகமான பேர் இங்க இருக்கிறது குமரன். எல்லாம் தமிழ் பேர்ல எல்லாம் முருகன் பேர் தாங்க இருக்கு.
ஆமா, முருகர் பேர் தான் இருக்கும்.
அப்ப அப்படி இருக்கும்போது நீ முருகனை எங்களுக்கு அறிமுகப்படுத்துறியா? இல்லை எங்களுக்கு வந்து இது பண்றியா? முருகனை வச்சு பொழப்பு நடத்துறாங்க, நீங்க வேற.
அதுவும் ஒற்றுமைங்கிறாங்க, அறிமுகப்படுத்த வேண்டாம், எல்லாருக்கும் தெரியும் ஒற்றுமை.
என்ன ஒற்றுமை? சரி, ஒற்றுமைனா வாங்க விவாதத்துக்கு வருவோம். ஒற்றுமை தானே. அவர் பவன் கல்யாண் வந்து என்ன பேசினாரு கவனிச்சிங்களா? ஒற்றுமையை விரும்புகின்ற பிஜேபி கும்பலே, ஆர்எஸ்எஸ் கும்பலே, இந்து முன்னணியே அங்கே பவன் கல்யாணம் வந்து பேசினார். பவன் கல்யாணம் அப்புறம் வரேன், பேசின பேசின கருத்துக்கு வரேன். முத்துராமலிங்க தேவர் ஒரு முருக பக்தர்னார். ஆமா, முருக பக்தர் தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அங்கே அவர் முருக பக்தராக இருந்தார் என்பதை விட கடைசி கால காலகட்டத்தில், முன்னாடி எப்படி இருந்தாருன்னா விடுங்க, கடைசி காலகட்டத்தில் வள்ளலாருடைய ஒரு சிஷ்ய பிள்ளையா இருந்தார்.
வள்ளலாரை வந்து வணங்கினார், வள்ளலார் கோட்பாடுகளை ஃபாலோ பண்ணார்.
ம்.
வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு அவருடைய சமாதியில பக்கத்துல வள்ளலாருடைய சிலையா இருக்கும். சாதி மதம் நாட்டை பிடித்த பேயினாரு. நீ சாதி பிரச்சனை உருவாக்குறதுக்காக மத பிரச்சனை உருவாக்குறதுக்காகவும் நீ முத்துராமலிங்க தேவர் எடுக்கிறேன்னா உண்மையிலே முத்துராமலிங்க கோட்பாடுகளை உள்வாங்கவே உன் மேல கோவப்படுவான்ல. அப்ப சாதி பிரச்சனை உருவாக்குறது யாரு? அங்கே வந்து பேர் வெறும் இவங்க மட்டும் தான் வந்தாங்களா? நான் கேட்கிறேன், அங்கே வந்து வெறும் கள்ளர்கள் மட்டும் தான் வந்தாங்களா? அப்ப அதை குறிப்பா நீ பேசுறேன்னு யாரு?
எல்லாரும் தான் வந்தாங்க.
நான் பவன் கல்யாண் அவர்களுக்கு சொல்லுகிறேன், உன் கோயிலுக்கு நாங்களாம் போயிருக்கோம், வெங்கடாஜலபதி கோயிலுக்கே போயிருக்கிறேன், நீ வா இங்கே முருகன் கோயிலுக்கு எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க? அதாவது நம்ம முருகனை வந்து நம்ம இறைவனாக கூட நினைக்கலாம், கடவுளாக கூட நினைக்கலாம். ஆனால் மேதகு அவர்கள் சொன்ன ஒரு கருத்தை அங்கே சொல்கிறேன், நிறையா பேருக்கு தெரியாது. நிறையா பேர் எனக்கு சில முக்கியமான போராளிகளே சொன்னாங்க, அவர் மேதகு இறை நம்பிக்கை உள்ளவர் அல்ல, ஆனால் அவர் வணங்கியது யாரை தெரியுமில்ல? யாரை தெரியுமா உங்களுக்கு?
ம். தெரியல சார்.
முருகனை. முருகனை வணங்கியிருக்கிறாருங்க. எங்க இப்ப பார்க்கிற போராளிகளுக்கு தெரியும் ஏன் வணங்கினாருன்னா, முருகன் என்றால் அகங்காரன், அகங்காரன் என்றால் கோபக்காரன். எதுக்கு கோபக்காரன்? அநீதியை எதிர்த்து சூரசம்ஹாரம் செய்யக்கூடியவன் அப்படின்ற கோட்பாடில் அவர் வழங்கிய வணங்கிய ஒரு ஆதி கடவுள்னா முருகன். முருகன் மட்டுமல்ல, அவரோடு தமிழ் தாயும் வணங்கி இருக்கிறார். இதெல்லாம் முக்கியமான வரலாறு நான் உங்களுக்கு சொல்றேன்.
ம்.
அதனால சங்கி பயல்களுக்கு முருகனுடைய பேரை சொல்வதெல்லாம் இருக்கட்டும், மூரம்ப முருகன் எங்கிட்டு இருக்காரோ அந்த திசை பக்கத்து திரும்பி பார்க்கற கூட அவனுக்கு துப்பு இல்லை.
ம்.
என்ன கேட்குறேன்னா, இப்ப இங்க இருக்கிற சாதி பிரச்சனை நடக்குது இல்ல, மேல்பாதியா இருக்கட்டும், வடக்காடா இருக்கட்டும், மேலாவளவா இருக்கட்டும், சென்னகரம்பட்டியா இருக்கட்டும், ஆரம்ப விழுப்புரமா இருக்கட்டும், இந்த இடத்துக்கு ஏதாவது ஒரு சங்கி பயலுக அங்க போய் அந்த இந்து மக்களுக்கு, நான் தலித்துன்னு சொல்லுங்க, நீங்க போராடி இருக்காங்களா?
இந்துக்கள். இல்ல போராடினது.
அப்புறம் இவங்க இந்துன்னு சொல்றாங்க.
அதான் அவங்க கோயிலுக்குள்ள நீங்க ஏன் போறீங்கல்ல கேக்குறாங்க.
ஏன் அப்புறம் இந்த கரெக்டாக பாயிண்ட சொல்றீங்களே, எங்களை உள்ள போக விட மாட்டேன், எங்க மேல்பாதியில போனா அடிக்கிறேன். அதெல்லாம் சரி பண்றதுக்கு இவனுக்கு துப்பு இல்லை, இவனுக்கு ஓட்டு வேணும் பிரதர்.
ம்.
ஓட்டை வாங்குவதற்காக முருகனை கையில் எடுத்திருக்கிறார்கள்.
ம்.
நான் மீண்டும் சொல்றேன், முருகன்ட்ட ஆயுதம் இருக்கிறது, ஆகையால் கண்ணை குத்தி விடுவார், ஆகையால் கவனமாக இருக்க வேண்டும் என்று அண்ணாமலைக்கு சொல்ல விரும்புகிறேன்.
ம்.
ஏன்னா எல்லாரும் அவன் வேலையை பேசிட்டு போறேன். ஆனால் அந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை இன்னும் வாயை அடக்க மாட்டேங்குது. அது உடனே சொல்லுது, இங்கே ஒருத்தர் வந்தாரு, திருநூறு பூசினாரு, அப்புறம் வெளியே வந்து அவுத்தாரு அப்படின்ற பேரை சொல்றது கூட பயம். அதாவது என்ன விஷயம்னா, அங்கே போய் முருகனுடைய திருப்புகழை பாட வேண்டும், இல்லை பேச வேண்டும். அதை விட்டு போட்டு திருமாவுடைய திருப்புகழை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த குறிப்பா அண்ணாமலை அவர்கள்.
இங்க பாஜகவால ஒண்ணுமே பண்ண முடியாது, அவங்களால கால் ஊன்றவே முடியாதுன்னு நீங்க தொடர்ச்சியா சொல்லிட்டு வரீங்க.
ம் கூட்டமா அதில் சொல்றேன், இல்லை இல்லை வாங்க சொல்கிறேன், இல்லை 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 வாங்க வாங்க நான் சொல்கிறேன்.
ஆனா நேத்து கூட்டத்தை பாத்தீங்களா சார்? யாரு கூட்டுன மாநாடுன்னு எல்லாருக்கும் தெரியும். பேர் murugan maanadu இருந்தாலும்
அந்த கூட்டம் மெயினாக வந்து அங்கே வந்து செட்டு போட்டிருக்கிறாங்க, ரைட்டா? ஆறு படைக்கு தனித்தனியாக போய் பார்க்க முடியாது ஏழை மக்கள்.
ம்.
சரி, எங்கேயும் ஆறு இடத்துலையும் ஒரே இடத்துல எங்கள் முருகனை கொண்டா வச்சிருக்கிறாங்க. அது பாத்ரூம்னு வந்த கூட்டம் தான், சரியா? மெயினான கூட்டமே அந்த கூட்டம் தான். அது போக
சார் அண்ணாமலை அவர்கள் பேசும்போதெல்லாம் அவ்வளோ கரகோஷம் எழுப்புறாங்க.
ஏங்க பாரு, இவ்வளோ இவ்வளோ நாளாக கட்சி இவ்வளோ நாளாக அவங்க கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
அறுபடை வீடை பார்க்க வந்த கூட்டம் எதுக்கு சார் அண்ணாமலை பேச?
அவங்க ஆந்திரால இருந்து, கர்நாடகால இருந்து, மலையா கேரளால இருந்து ஆளுகளை பூரா கொண்டு வந்திருக்காங்க. ரிப்போர்ட் வந்து கிடச்சிருக்கு, எல்லாம் வெளியால் இறக்கியிருக்கிறாங்க.
ம்.
நான் சொல்கிற ஒரு உண்மையான செய்தியை சொல்கிறேன்.
யாரா வந்தது என்னடா அப்படின்னு நாங்கள் உள்ள விசாரிக்கும் போது எல்லாருக்குமே ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுத்துருக்குறாங்க. எங்க இல்லைன்னு சத்தியம் பண்ண சொல்லுங்க, அண்ணாமலை கூப்பிட்டு சத்தியம் பண்ண சொல்லுங்க, நான் ஆயிரம் ரூபா கொடுக்கலன்னு. எல்லாருக்கும் ஆயிரம் ரூபா கொடுத்துருக்குறாங்க, மனமா காசு கொடுத்துருக்குறாங்க.
ம்.
உண்மையில அதில் எனக்கு வேண்டிய சில பேரை போயிட்டு வந்து சொல்றேன், அண்ணா காசு கொடுத்தான் ஏன்னா ஒரு மகிழ்ச்சியா இருந்துச்சு, என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது யாரெல்லாம் எவிடன்ஸோட வச்சிருக்கிறான். அண்ணாமலை அவனுக்கு தைரியம் இருந்தா கொடுக்கலன்னு சொல்லி நான் நேரடியாக வந்து உனக்கு ப்ரூவ் பண்றேன். எத்தனை பேரை எங்கெங்க நீங்க கொண்டு போயிருக்கீங்க, எப்படி எப்படி நீங்க கூட்டு போயிருக்கீங்கன்னு. அது முழுக்க முழுக்க காசு கொடுத்து கூட்டி வரப்பட்ட ஒரு கூட்டம். இன்னொன்று சொல்றேன், பல பேர் வெளி ஸ்டேட்ல இருந்து வந்திருக்கிறாங்க. அதை விட முக்கியமான செய்தி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற தொண்டர்களை ஏமாற்றி கொண்டு போயிருக்கிறார்கள். அது குறிப்பாக சேரியில் இருப்பாங்களே சில பேர், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் கட்சியில் இருக்க மாட்டாங்க, திமுக இருக்க மாட்டாங்க.
ம், ம், ம். ம்.
ஆனால் ஜெயலலிதாவுக்குன்னு ஒரு அம்மா அவர் மேலே ஒரு விருப்பம் உள்ள ஆள் இருக்காங்களா, அவங்களெல்லாம் வந்து காசு கொடுத்து கூட்டி போயிருக்காங்க. உண்மையை இப்போ உடச்சுடுறேன்ல உங்கள்கிட்ட, அது மேலே செய்திருக்கிறாங்க. ஆனால் வந்து காசுக்காக போவாங்க மக்களே, பா வறுமையாக இருக்கிறேன், ஆனால் ஓட்டு போட மாட்டாங்க. வேணா எழுதி வச்சுங்க வெள்ளை பேப்பரில், ஒரு ஓட்டு வராது.
இல்ல இப்போ அங்க வந்து அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் பங்கேற்றிருந்தாங்க.
ம்
அவங்க முன்னாடியே பெரியார், அண்ணா போன்ற திராவிட தலைவர்களை விமர்சிக்கிற காணொலி எல்லாம் போட்டிருக்கிறாங்க.
ம்
ஆனா அங்க இருந்து அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல, அவங்க அங்க அமைதியா இருந்தாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய பேசுபொருளா.
இல்லை கண்டனம் இப்போ நீங்கள் பார்க்கல, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள்.
யார் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க?
அவர் கட்சியில் இருக்கின்ற முக்கியமான அங்கே இருக்கிற ஒரு பொறுப்பாளர், முன்னாள் அமைச்சர், முன்னாள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ரசிகர், அதை நீங்கள் சொல்கிற ஆளுதான், அது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்.
ஆ. ம். ராஜேந்திர பாலாஜி அவர்கள் சொல்லியிருக்காரு. அவர் மட்டும் தானே சார் சொல்லியிருக்கிறாரு.
சொல்ல அவர் சொன்னாருன்னா எடப்பாடி சொன்ன மாதிரி தான் இன்னும் பொறுத்திருங்க, உடைய போகுது கூட்டணி, உடைய போதுங்க, முறையை வந்து உடச்சு விட்டுருவாருங்க. நீங்க நீங்கள் நினச்சிக்கிறீங்களே,
இல்ல சார், ஒரு தேர்தல்ல சேராம இருந்து இப்பதான் சேர்ந்திருக்காங்க.
இப்போ முருகன் உடைச்சிட்டாருல, முருகன் நேற்று வேலையை கிளீனாக முடிச்சு விட்டாரு. தேவையில்லாம அவங்க அண்ணாவை போடுறாங்க. நான் உண்மை சொல்றேன், உண்மையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தொண்டனுக்கு வந்து உண்மையிலே வந்து திமுகவுக்கும் அண்ணா திமுக என்ன வித்தியாசம்?
ம்.
இது திமுக, அங்கே அண்ணா திமுக, அண்ணா இங்க இருக்கிறாரு, அண்ணாவே கேவலப்படுத்துறாங்க, ரைட்டா? அதே மாதிரி அந்த கட்சியை உருவாக்குறது புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன், அவரை பத்தி ஒரு வார்த்தை கூட அவங்க பேசல. செல்வி ஜெயலலிதா பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல. அங்க வந்த கூட்டம் பூரா யாருடைய கூட்டம்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டம். அதனால இப்ப கூட்டணியை உடைக்க போறாங்க, உடைய போதுங்க.
ம்.
எங்களுக்கு கிடைச்ச செய்திங்க. இப்ப
அதே சமயத்துல ஆர் எஸ் எஸ் உடைய நூற்றாண்டு விழால எஸ் பி வேலுமணி போய் பங்கேற்கிறாரு.
ம் அதுதான் இப்போ பயமா இருக்கு. அந்த பயத்தை நான் ஏத்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் வந்து காமெடி பீஸ், இதை பத்தி இல்லை.
ம்.
ஆனால் அவங்க ஆர்எஸ்எஸ் உடைய இது வந்து செப்டம்பர்ல வருது, நூற்றாண்டு விழா.
ம்.
இன்னும் நீங்க சொன்னது ஆரம்ப விழா தான், நிறைவு விழா இன்னும் கொண்டாடல.
ஆமா ஆமா, அது நடத்திட்டே இருப்பாங்க.
நிறைவு விழால இவங்க ஏதோ பெரிய இந்திய தேசத்துக்கே ஒரு
ம். இல்ல சார், நேத்து அண்ணா விமர்சிச்சு காணொலி போட்டா அமைதியா இருக்கிறாங்க. இன்னைக்கு முக்கியமான ஒரு தலைவர், அதிமுகவுடைய தலைவர் ஆர் எஸ் எஸ் ஃபங்க்ஷன்ல போய் கலந்துக்கிறாரு. இப்போ இது
இல்லை, அது ஒரு சிக்கல் தான், அது ஒரு சிக்கல் தான். அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அவங்க வந்து காலி பண்ண பார்க்குறாங்க. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து எம்ஜி ராமச்சந்திரனை கொலை செய்ய இல்லை, ஒரு முக்கியமான கருத்து இல்லை, ஒரு முக்கியமான கருத்து,
ம். இங்க யாரு சார் பெரிய கட்சி? அண்ணா திமுக தானே பெரிய கட்சி. ஏன் வந்து ஒரு குரலை உயர்த்தி பேச முடியல பாஜக கிட்ட?
அது குரல் நெரிச்சிட்டாங்கல்ல, அதாவது எடப்பாடி இருக்கார்ல, எடப்பாடியுடைய சம்பந்தியை தூக்கிட்டாங்க.
ம்.
நான் சொல்கிறவர் எவிடன்ஸோட மயனை தூக்கிட்டாங்க. என்ஐயை வச்சு இன்கம் டேக்ஸை வச்சு அங்கே வச்சா இங்கே சிக்கல்.
அப்ப கூட்டணியை முறிச்சா மறுபடியும் அதை வச்சு நெருக்க மாட்டாங்களா?
ஆனால் எடப்பாடி எல்லாத்தோடையும் பெரிய வில்லனுக்கெல்லாம் வில்லன். ஒரு இப்போ நீ என்ன பண்ணியிருக்கிற அப்படியே அமைதியாக பார்த்துட்டே இருப்பார். இப்போ முருகன் வேறு பிரச்சனை வந்துருச்சு, நெருங்குறப்ப உடச்சிடுவார்.
ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
Singanallur K S G College of Arts and சயின்ஸில் J K College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. Single parent, merit and sports ஸ்காலர்ஷிப்ஸும் உண்டு. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுடன் பஸ் வசதியும் உண்டு. K S G College of Arts and Science, E S I, Singanallur, Coimbatore.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.